யோசேப்பினுடைய லைஃப் எப்படி நம்ம லைஃபோடு கூட சேர்ந்து வருது. ஆஹ் இதுக்கெல்லாம் தலைப்பெல்லாம் இப்படி இப்படி கொடுத்து நான் பார்த்திருக்கிறேன். குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு, pit to palace, rag to riches அப்படின்லாம் தலைப்பு கொடுப்பாங்க. பைபிள்ல இருக்க நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான். ஒரு எளிமையான சாதாரணமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில இருந்து அவங்க தேவனை நம்பு நம்பும் போது அல்லது தேவன் அவர்களை தெரிந்து கொள்ளும் பொழுது அவங்க எப்படி உயர்த்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நமக்கு இந்த உயர்த்தப்பட்ட வாழ்க்கை தான் தெரியும். வெளியே இருந்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு உலகத்துல யாரெல்லாம் உயர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய உயர்ந்திருக்கிற வாழ்க்கை தெரியுது. ஆனா அவங்க அதை சாதிப்பதற்கான அதை கடந்து வந்த பாதைகளை நம்ம பார்க்க நிறைய நேரம் மறந்துடுறோம். நீங்க பிரபல்யத்தை பாக்குறத விட முக்கியத்துவத்தை, அவங்க பண்ற இன்ஃபுளுயன்ஸ நம்ம பார்க்கணும். யோசேப்புடைய வாழ்க்கை அப்படி ஒரு இன்ஃபுளுயன்ஷனால லைஃப். ஆஹ் அந்த யோசேப்புடைய வாழ்க்கை தேவனுடைய திட்டத்துல ரொம்ப முக்கியமான பார்ட் பிளே பண்ணிருக்குது. நான் இப்படி சொல்றது உண்டு, நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கை அப்படின்னு யோசித்த உடனே ஒரு பெரிய சேரு, இந்த ஆபீஸ்ல பெரிய சேர் இருக்கும், அந்த சுழல் நாற்காலி, இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுக்கு போற பாதை ரொம்ப வழுக்கலான பாதை, ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான வே. அதனாலதான் கொஞ்சம் பேரு அதை அடையிறாங்க, எல்லாரும் அதை அடையறது இல்லை. ஏன்னா போகிற பாதைகள் வந்து குண்டும் குழியுமானது. யோசேப்பினோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஜிக்ஸாக்கான ஒரு லைஃப். அதனாலதான் நான் சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையோடு கூட ஒத்து போகக்கூடிய வாழ்க்கை யோசேப்பினுடைய வாழ்க்கை. எப்படி நமக்கு நம்ம வாழ்க்கையில நீங்க எல்லாம் சொல்லிருப்பீங்களான்னு தெரியல, நான் கேட்டிருக்கிறேன் அநேக முறை, சாணியல்னா முளம் சறுக்குது, ஏதோ வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா டப்புன்னு உடனே கெட்டது நடந்துருது, ஆஹ் வாழ்க்கைனா இப்படிதான் ஏற்ற இறக்கமா இருக்கும் போல் இருக்குது அப்படின்லாம் நம்புறாங்க. ஒருத்தர்ட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, பிரதர் வாழ்க்கைனா ஏற்ற இறக்கம் இருக்கதான் செய்யும், ஆஹ் உங்களை எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, வா வாழ்க்கைனா ஏற்ற இறக்கம் இருக்கதான் செய்யும். ஏன்னா அவர் சொன்ன எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னா, நம்ம இந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் போயிட்டு இந்த இருதயத்துல எல்லாம் மாட்டி விட்டுருப்பாங்க பாருங்க, அப்படியே ஏறி இறங்குமே, அது கூட இப்படி ஏறி இறங்கிட்டு இருந்தாதான் வாழ்றோம்னே அர்த்தம். பிளாட்டா போச்சுன்னா கதை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மீட்டர் வந்து பிளாட்டா போக கூடாது, மேலுக்குள்ள தான் இறங்கணும். அது மாதிரி வாழ்க்கைனா ஸ்ட்ரைட்டா எல்லாம் போக முடியாது, ஸ்ட்ரைட்டா போனா நீங்க வாழலன்னு அர்த்தம். ஏற்றம் இறக்கமா இருந்தாதான் வாழ்க்கை. அதெல்லாம் சொல்லும் போது நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, வாழ்க்கை அப்படிதான் நம்பக்கூடிய லெவல்ல இருக்குது. ஆனா வேதம் சொல்லுது, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரையும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். சாயந்தரம் கிடையாது. காலையில ஏறும், உச்சி வரும், மறுபடியும் கீழே இறங்கும், மறுபடியும் அடுத்த நாள் விடிய காலையில வரும், அப்படி சொல்லல. நம்முடைய பாதையை பத்தி பைபிள் எப்படி கற்பனை பண்ண சொல்லுதுன்னா, நடுப்பகல் வரையும் ஏறிக்கிட்டே இருக்கிற அந்த கிராஃப் மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அது ஏற்றமும் இறக்கமுமாக ஒரு அன்சர்டனிட்டியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஆரம்பத்துல அப்படி இருந்தா கூட என்னைக்குமே அப்படிதான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. சில பேர் நம்பிட்டாங்க அப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. ஏன்னா யோசேப்புடைய வாழ்க்கையெல்லாம் வாசிக்கும் போது அப்படிதான் இருக்குது. சோ இந்த பழைய ஏற்பாட்டு யோசேப்பு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. இந்த யாக்கோபுக்கு ஆஹ் பனிரெண்டு ஆண் பிள்ளைங்க. அதுல பதினோராவதா உள்ளவன் யோசேப்பு. ஆனா யாக்கோபினுடைய வம்ச வரலாறு அப்படின்னு ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழுல ஆரம்பிக்கும் போது யாருடைய பேர் முதல்ல வரும்னா யோசேப்பினுடைய பேர் தான் முதல்ல வரும். பதினோராவது பையன் அவன், ஆனா அவனுடைய பெயர் தான் முதல்ல வரும். ஏன்னா அந்த அளவுக்கு யாக்கோபினுடைய லைஃப் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு இன்ஃபுளுன்ஷனால ஒரு லைஃப். யோசேப்பால தான் ஆஹ் அவங்க எகிப்துக்குள்ள போனாங்க. யோசேப்பால தான் அந்த இனம் காப்பாற்றப்பட்டுச்சு. அவனோட லைஃப்ல பாத்தீங்கன்னா அம்மா இறந்துட்டாங்க, அப்பாவோட அன்பு கிடைக்குது, அண்ணன்மார் பொறாமப்படுறாங்க. சரி, அண்ணன்மாரெல்லாம் பொறாமப்படுறாங்கன்னு பார்க்கும்போது ஆண்டவர் வந்து அவங்களோட இரவு நேரங்கள்ல சொப்பனங்கள் மூலமாக பேசுகிறார். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவனுக்கு சொல்றாரு. நட்சத்திரம் எல்லாம் உன்னை வணங்கும், சூரியன் எல்லாம் உன்னை வணங்கும், கதிரெல்லாம் உன்னை வணங்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அவனுக்கு. அதை போய் அண்ணன் கிட்ட சொன்ன உடனே அண்ணன் கிட்ட முதல் சொப்பனத்தை போய் சொல்றான், ஆஹ் இது மாதிரி பதினோரு கதிர்கள் என்ன வணங்கிச்சு அப்படின்னு உடனே அண்ணன்மாருக்கெல்லாம் கோபம் வருது. அப்பாவுக்கு அப்ப கோபம் வரல. அடுத்த சொப்பனம் பாக்குறான், அதுல சூரியனும் சந்திரனும் கூட வணங்குது அப்படின்னு அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. நான் கூட ஒன்ன வணங்குவேனா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போகும்பொழுது ஒரு நாள் அவங்கெல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த இடத்துக்கு இவங்க அப்பா அவனை பலகாரம் கொண்டு போக சொல்றாரு. அவன் கொண்டு போறான். அப்போ அவங்க அண்ணன்மாரெல்லாம் பேசிக்கிறாங்க, சொப்பனக்காரன் வரான், இவனை நம்ம கொன்றுவோம், இவன் சொப்பனம் எப்படி நிறைவேறுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பொழுதுமே நீங்க புரிஞ்சுக்கணும், எந்த மக்கள் உங்களோட கூட உங்களை வெறுத்தாலும் உங்களை சண்டை போட்டாலும் அவங்க உங்களை வெறுக்கல, உங்களோட கூட அவங்களுக்கு சண்டை கிடையாது. உங்க தரிசனத்தோடு கூட உங்க வாழ்க்கையில நீங்க அடைய போகிற, அடைய வேண்டும் என்று நினைக்கிற லட்சியங்களோடு கூட தான் அவங்களுக்கு சண்டையே தவிர, இவனை ஏன் அழிக்கணும்னு சொன்னா எப்படி சொப்பனம் நிறைவேறுது, எப்படி இவன் சொன்னது நடந்துருது, அதுதான் அவங்க பிரச்சனை. நம்ம அதை புரிந்து கொள்ளணும். நம்ம நம்ம நம்மள நம்மளை யாரும் விரோதிக்கல. நம்மளை விரோதிக்கிறதா நாம நினைக்கிற ஆட்கள் நம்மளை கண்டு பயப்படல, நம்முடைய சொப்பனத்தை கண்டு பயப்படுறாங்க. நம்முடைய நம்முடைய தரிசனம் நிறைவேறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதனாலதான் அவங்களுக்கு ஒரு பொறாமையே, அதனாலதான் அவங்களுக்கு ஒரு எரிச்சலே. சோ அண்ணமார் என்ன பண்றாங்க, தூக்கி அவனை குழியில போடுறாங்க. தூக்கி குழியில போட்ட உடனே கதை முடிஞ்சிச்சு, இனிமே அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சுன்னு குழிக்குள்ள இருக்கும்போது திடீர்னு ஒரு கயிறு ஒண்ணு உள்ள இறங்குது. குழிக்குள்ள ஒரு கயிறு இறங்குது. ஆஹ் இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையோட ஒத்து பார்க்க முடியும்னு சொல்றேன். ஆஹ் எல்லாம் முடிஞ்சே அப்படின்னு இருக்கும்போது எங்கிருந்தோ ஒரு ஹோப் கிடைக்கும் நமக்கு. யாரோ வந்து உதவி செய்யற மாதிரி வருவாங்க. யோசேப்பு வந்து அவங்க அண்ணாமார் மனம் திரும்பிட்டாங்க பொழுது அவ்வளவுதான், இனிமே நம்ம குடும்பமா ஒன்னா இடலாம், கடைசி பாட்டு பாடி ஆஹ் சுபம் அப்படின்னு போட்டு திரைக்கதையை முடிக்கலான்னு பார்த்தா ட்விஸ்ட். கயிறுல எடுத்தவனுங்க வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க, மீதியானியர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வித்துட்டாங்க. அவங்க கிட்ட விக்கிறது அவங்க கிட்ட விக்கிறது மாத்திரம் இல்ல, என்ன நடக்குதுன்னா அவங்களுடைய அவங்க கிட்ட இருந்து ஒரு இருபது வெள்ளிக்காசு வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வாசிக்கும் போது ஒரு சாதாரணமா தோணுது. ஆனா ஒரு ஒரு நபருடைய சைக்காலஜிக்கல் கிக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆஹ் உளவியல் ரீதியாக அவங்க தாக்கப்படுகிற, உளவியல் ரீதியாக அவங்க எழும்பவே முடியாம போகிற ஒரு சூழல். இன்னைக்கு நிறைய பேரு அவருடைய லைஃப்ல பெரிய அளவு முன்னேற முடியாம போறதுக்கான காரணத்தை நீங்க தோண்டி பாத்தீங்கன்னா, அவர்கள் இள வயதுல அவர்கள் பட்ட பாதிப்பு, அந்த காயங்கள், அதை சுகமாகாத போது, அதுல இருந்து மீற முடியாத போது, அவங்களே அவங்கள ஒரு சிறைச்சாலைக்குள்ள, மனம் எனும் சிறைச்சாலைக்குள்ள அவங்க தள்ளிக்கிறாங்க தங்களை. அவங்க ரொம்ப இன்டெலிஜென்டா பேசுவாங்க, ரொம்ப முன்னேறணும்னு ஆசைப்படுவாங்க, நிறைய நல்ல நன்மையான காரியங்கள் செய்வாங்க. ஆனா மத்தவங்களுக்கெல்லாம் நன்மை செய்வாங்க, அவங்களுக்குள்ளாக அவங்க வந்து ரொம்ப துக்கத்திலே இருப்பாங்க. நிறைய காமெடியன்ஸுடைய வாழ்க்கை அப்படி சொல்றாங்க. சார்லி சாப்ளின் முதற்கொண்டு நிறைய காமெடியன்ஸுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் வெளியே மற்றவர்களை சிரிக்க வைத்து, அது ஏன் சிரிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, உள்ளுக்குள்ள அவங்க தனிமையா இருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆஹ் துக்கம் இருக்குது. அப்படி துக்கம் இருக்கிறதுனால அவங்க வந்து தங்களோட வாழ்க்கையில இன்பத்தை தனியா இருக்கும்போது அவங்களால அனுபவிக்க முடியல. ஏன்னா அவங்க குழந்தையா இருக்கும்போது அவர்கள் பட்ட பாதிப்பு, வாலிபர்களா இருக்கும்போது அவங்க பட்ட அசிங்கங்கள், ஆஹ் அடிமைகளா விற்கப்படும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா நிர்வாணமாக்குவாங்க. உடம்புல துணியே இல்லாம நிர்வாணமாக்கி பரிசோதனை செய்வாங்க. இவனை விற்கிறானா ஏன் விற்கிறாங்க, அவனுக்கு உடம்புல தோல் சம்பந்தமான வியாதிகள் எதுவும் இருக்குதா, அது மாதிரிலாம் பார்த்து. இப்ப கோவிட் டெஸ்ட் எல்லாம் பண்றாங்கல்ல, நீங்க ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னால பரவக்கூடாதுன்ட்டு, அது மாதிரி அங்கேயும் டெஸ்டிங் எல்லாம் நடக்குது. அதனால ஒரு அடிமையா விற்கப்படுகிறது. அதுவும் ஒரு ஒரு யூதனா இருக்கிறவங்க அவங்க வந்து மீதியான் கிட்ட அடிமையா போறாங்க.
அப்ப போயிட்டு அந்த துக்கத்தை வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. யோசேப்பினுடைய எமோஷனல் டர்மாயில் எந்த மாதிரி இருந்திருக்கிறோம், அவன் எவ்வளவு தூரம் சைக்காலஜிக்கலா பீட்டன் ஆயிருப்பான் அப்படின்னு சொல்லி. காப்பாத்துவாங்கன்னு நினைச்ச அதே நபர்கள் நம்மளை ஏமாத்தும் போது எப்படி இருக்கும் பாருங்க. நம்மளை காப்பாத்துவாங்க, இவங்க தான் நமக்கு உதவி செய்வாங்க, அண்ணன் காப்பாத்திட்டான், கயிறை போட்டு தூக்கிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது அவனை வந்து தூக்கி வித்துடுறாங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. சர்ச்சிலெல்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அவர் தான் ரட்சிப்புல வழி நடத்தினாரு, ரட்சிப்புல வழி நடத்தினாரேன்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து கேட்டாருன்னு போட்டேன், ஏமாத்திட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து மீள முடியாத ஒரு பாதிப்பு. சரி, அங்க போறான் அங்க போனா அந்த போர்த்திபார் வாங்குறாரு, ஒரு கவர்னர் வாங்குறாரு. அந்த கவர்னர் வாங்கணும்னா ஒரு நல்ல விலை கொடுத்து அவனை வாங்குறாரு. அவருடைய கண்கள்ல தயவு உண்டாகுது. அவர் இவனை ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு. சரிடா, வாழ்க்கையில செட்டில்டு, ஏதோ இனிமே அடிமையாயிட்டோம். அடிமையான ஒரு ஆள் வந்து விடுதலையை குறிச்சு சிந்திக்கிறது கிடையாது. அது கூட நம்முடைய மனதுல கூட நிறைய அடிமைத்தனத்தினுடைய எண்ணங்கள் ஆயிடுது. ஒரு முறை அடிமை அடிமைகள் ஆயிட்டோம்னு சொன்னா அது வந்து வெளியே வருவதற்கு நமக்கு தெரியாது. ஏன்னா ரூல்ஸ் அந்த மாதிரிதான். ஒரு முறை ஒருத்தனை அடிமையா வித்துட்டு அவன் சந்ததி சந்ததியா அவங்க குழந்தை பிறத்த பெத்துக்கிட்டா கூட, திருமணமாகி குழந்தை பிறந்தா அந்த குழந்தைகள்லாம் கூட அந்த எஜமானனுடைய சொத்து, அந்த எஜமானனுக்கு தான் அவங்க அவங்க மறுபடியும் வேலைக்காரர்களா மாறுவாங்க. அதெல்லாம் பிறகு நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம், ஒரு அடிமையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனா யோசேப்புடைய காலங்களையும் அப்படிதான் இருந்துச்சு. சோ அவன் எப்படி யோசிச்சிருக்கலாம், சரி இவ்வளவுதான் நம்ம லைஃப், ஏதோ பிறந்துட்டோம், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்துட்டோம், ஒரு வேலையும் கிடைச்சிருச்சு, செட்டில்டு அப்படின்னு இருக்கும்போது அவனுடைய இந்த போர்த்திபாருடைய மனைவிக்கு இவன் மேல ஒரு ஆசை வந்து இவனை இழுக்கிறா. அவன் அவன் தப்பிச்சு ஓடுறான், துணி அவ கையில மாட்டிக்குது. அதை ப்ரூஃபா காமிச்சு இவனை தூக்கி ஜெயில போட்டுறான். ஸோ எப்பொழுதுமே நீங்க கவனிக்கணும், உங்க வாழ்க்கை வந்து ஒரு அன்செட்டில்டாவே இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஒரு சரியான ஒரு விஷயமா இல்லைன்னு சொன்னா, நீங்க இன்னும் தேவன் உங்களுக்கு வைத்த அந்த தரிசனத்தை அடையல. ஒருவேளை நீங்க செட்டில் நினைக்கலாம், இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை நினைக்கலாம். ஆனா அங்க அன்செட்டில்டு உருவாகுதுன்னா அதுக்கு நீங்க ஒரு அர்த்தம் கொடுக்கலாம். என்ன அர்த்தம் கொடுக்கலாம்னா, இன்னும் நான் போக வேண்டிய தூரம் அதிகமா இருக்குது, அதனாலதான் நான் இங்க செட்டில் ஆகல. ஆண்டவர் வந்து ஒரு செட்டில்டு லைஃபை விரும்பல. நீ நம்ம தான் செட்டில்டு லைஃபை விரும்புறோம். ஒரு செட்டில்டு லைஃப் என்னது, ஒரு பிறந்தோம், ஒரு நல்ல ஸ்கூல்ல படிச்சு நல்ல மார்க் எடுத்து நல்ல கம்பெனில நல்ல வேலையில நல்ல சம்பளத்துல ஆஹ் நம்ம இருக்கணும்.
எல்லா அப்பா அம்மாவும் அதான் பிள்ளைங்களுக்கு சொல்றாங்க, நல்லா படுறா, நல்ல வேலையில சேர்ந்து நல்ல சம்பளம் வாங்கு. யாரும் இது வரைக்கும் நல்லா படுறா, படிச்சு நல்ல நிறைய பேருக்கு நல்ல சம்பளம் குடுறான்னு சொல்லி நான் கேட்கல, இன்னும் நல்ல சம்பளம் வாங்குடான்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதான் நல்ல லைஃப்னு நினைச்சுக்கிறோம் நம்ம. நம்மளுடைய பொட்டன்ஷியல்லாம் அங்கதான். நீங்க பாத்திருக்கீங்களா, அந்த யானைய பிடிக்கிற மாதிரி அது அடிமைத்தனம் அப்படின்றது அதுதான். இந்த யானைய ஆஹ் பிடிக்கும் போது சின்னதா ரொம்ப குட்டியா பிடிச்சிருவாங்க யானைய, புளியில வச்சு பிடிச்சிட்டு அந்த யானை இழுக்க முடியாத அளவுக்கான ஒரு கம்பியை போட்டு கட்டிடுவாங்க. அந்த யானை வந்து இழுத்து இழுத்து பார்க்கும், அந்த குட்டி நடக்கும், அதால் இழுக்க முடியாது. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்ச பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன செயினை போட்டு கட்டி விட்டுருப்பாங்க அந்த யானைக்கு. அதனுடைய அதனுடைய வளர்ச்சிக்கு அதனுடைய வெயிட்டுக்கு அது இழுத்துதுன்னா அதெல்லாம் தூசி மாதிரி பறந்துரும். அப்படி ஒரு இதுலதான் கட்டி போட்டிருப்பாங்க. ஆனா அந்த யானை இழுக்கவே இழுக்காது. ஏன்னா அது சின்ன வயதுல இருந்து அதுக்குள்ள என்ன சொல்லியாச்சுன்னா, நீ ஒரு அடிமை, நீ வந்து இவ்வளவு தூரம் தான் இழுக்க முடியும், இதுக்கு மேல உன்னால போக முடியாதுன்னு ஒரு சீலிங், ஒரு மைண்ட் சீலிங். அந்த சீலிங்கை பிரேக் பண்ண பிரேக் பண்ணவே முடியாது. அப்படிதான் நம்முடைய கண்கள்ல கூட ஏன் வாய்ப்புகள் கிடைக்கிறதே இல்லைன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய மனதுல இவ்வளவுதான் நீ வாழ முடியும், இவ்வளவுதான் நீ சிந்திக்க முடியும், இவ்வளவுதான் உன்னோட வாழ்க்கைன்னு எங்கேயோ பூந்து யாரோ எழுதி வச்ச மாதிரி இருக்குது. என்ன எழுதிதுன்னு தெரியல, தலையெழுத்துன்னு சொல்றாங்க சில பேர். நான் ஒரு முறை ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல விசிட் பண்ணும்போது, ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணும்போது போய் ஜாலியா கேட்டேன், என்னையா இங்க வந்து படுத்துட்ட அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தலையில எழுதி இருக்குதுல்ல, இந்த மாசம் இத்தனை தேதியில இங்க வந்து படுக்கணும்னு தலையில எழுதி இருக்குதுல்ல அப்படின்ட்டு. நான் உடனே ஃப்ரெண்டுன்றதுனால அப்படியே நெத்தியை தடவிட்டு, அப்படி ஒண்ணும் எழுதலையா இதுல, எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தலையெழுத்து வாசிக்க தெரியும், வாசிக்கட்டுமா அப்படின்னு கேட்டு சொன்னேன். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, தழும்புகளால் குணமானாய், இதெல்லாம் தான் எழுதிருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க தலையெழுத்து நீங்க எப்படி வேணா வாசித்துக்கலாம். நன்மைகள் மாத்திரம் நடக்கும்போது அது அதுல பெரிய விஷயம் இல்லை, தீமைகள் நடக்கும்போது அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். யோசேப்புடைய வாழ்க்கை முழுதும் அதான் பாக்குறோம். அவனை தூக்கி காரணமே இல்லாம ஜெயில போட்டாங்க. ஒரு முதலாளிக்கு நீங்க பயங்கரமா உழைச்சு கொடுக்குறீங்க, ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க, அவர் வீட்டை நல்லா பாத்துக்கிறீங்க, அவங்க வீட்டுல உள்ள யாருக்கும் உங்களை பிடிக்காம போச்சு. அவங்க சொல்ற ஒரு பழி நிமித்தமா அந்த முதலாளி உங்களை கூப்பிட்டு கூட விசாரிக்காம, இப்படி பண்ணியாடா அப்படின்னு கூட விசாரிக்காம, உங்க பக்கத்தினுடைய கருத்தையே கேட்காம, அவங்க குடும்பத்துல உள்ள ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தூக்கி ஜெயில போடுறாரு, இல்ல வேலையை விட்டு அனுப்புறாரு. எப்படி இருக்கும் பாருங்க.
எங்கெல்லாம் அவனுக்கு ஒரு மொட்டு, எங்கெல்லாம் ஒரு சுகமான வாழ்வு அப்படிங்கிறது தோன்றுதோ, சரி இங்க இனிமே வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடம் ஷேக் ஆகுது. தூக்கி ஜெயில போடுறாங்க. ஜெயில அந்த சிறைச்சாலையினுடைய அதிகாரி கண்கள்ல தயவு உண்டாகுது. அவர் இவனுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறாரு. அவன் தான் சிறை அதிகாரி மாதிரி மாறிடுறான். மாறின பிறகு அங்க ரெண்டு பேருக்கு சொப்பனம் வருது. இவன் ஒருத்தனுக்கு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றான். அர்த்தம் சொல்லும் போது சொல்றான், நீ வெளியே போன பிறகு என்ன மறந்துடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதுதான் அதுதான் ஆச்சரியம் பாருங்க. எனக்கு யோசேப்புடைய லைஃப்ல ஒரு அடிமையால அப்படி சிந்திக்க முடியுமா அப்படிங்கிறது நீங்க நீங்க அந்த ஸ்லேவ்ஸனுடைய லைஃப் எல்லாம் வாசித்தீங்கன்னா தெரியும். இப்ப நாம இந்த இந்த டெமோக்ரஸி வேர்ல்ட்ல இருந்து அதை வாசிக்கிறதுனால நமக்கு அது பெரிய விஷயமா தெரியல. அந்த வார்த்தை வெளியே வரணும்னா கூட, நான் அடிமையா இருந்தேன், என்னை தூக்கி ஜெயில போட்டாங்க, இனி எனக்கு ஒரு வாழ்வு இருக்குதுன்னு யோசிக்கிறதே பெரிய விஷயம். அவன் கேட்கிறான் நான் மறந்துடாதுன்ட்டு. அவன் போனவன் ரெண்டு வருஷம் சுத்தமா மறந்துட்டான். சுத்தமா மறந்துட்டு அதுக்கப்புறமா ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வருது. அப்பதான் இவனுக்கு யோசேப்பு ஞாபகம் வருது. பிறகு யோசேப்பை ஜெயில இருந்து கூப்பிடுறாங்க. பிறகு யோசேப்பினுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது. இந்த ஜெயில இருந்து அவன் வெளியே போற வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை மேலும் கீழுமா இருந்தது. அவன் வாழ்க்கையோட நம்மளுடைய வாழ்க்கையை ஒத்து பார்க்க முடியுது. ஆனா இந்த ஜெயிலுக்கு அப்புறமா ஜெயில இருந்து வெளியேறின பிறகு நிறைய பேர் யோசேப்போட வாழ்க்கையை தங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்க பாக்குறது இல்லை. ஏன் சொன்னா ஒப்பிட்டு பார்க்க முடியல. ஏன்? அவன் வாழ்க்கையில அதுக்கப்புறமா இறக்கமே இல்லை. அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில கீழே வரவே இல்லை. அவன் உயர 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 போயிட்டே இருந்தானே தவிர, அங்கதான் அவனுக்கு அந்த வாழ்க்கையில நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரையும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் சொல்லியிருக்க, அந்த பிரகாசம் போல அவனோட வாழ்க்கை இருந்தது எங்கன்னா இந்த ஜெயில் பகுதி தான். அந்த அந்த அவனோட வாழ்க்கையினுடைய மாற்றம் அது வரைக்கும் இருந்ததுக்கும் அப்போ அதுக்கப்புறமா உண்டான வாழ்க்கைக்கும் பயங்கரமான வித்தியாசம். இன்னைக்கு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கிறதுன்றதுனால என்னைக்குமே அப்படி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்றது நீங்க புரிந்து கொள்ளணும். ஆமென்.